எல்லோருக்கும் வணக்கம். சித்தர்களுடைய தரிசனம்ங்கிற ஒரு தலைப்பில் இந்த பதிவில் வந்து பார்த்திங்கனாக்கா அகத்தியருடைய தரிசனம் பெறுறது எப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அகத்தியரோட ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கோங்க. அகர்ஷணத்துக்கு தேவையான அகர்ஷண மந்திரம் முதல்ல வந்து ஒரு கணபதி கோயிலுக்கு போயிட்டு ஒரு கணபதி மந்திரத்தை சொல்லி ஜெபிச்சுட்டு வாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை செஞ்சுட்டு ஒரு அகத்தியர் கோயிலுக்கு போயிட்டு அகத்தியரை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அவர்கிட்ட தீபாராதனை இதெல்லாம் காட்டிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிவனை போய் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நேராக நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு தீட்டாகாத ஒரு நல்ல இடமா தனி அறையாக பார்த்து வச்சுக்கோங்க. அந்த அறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு மட்டுமே எரியணும். அந்த விளக்குல விளக்கு ஒரு தீபம் எரிய வேண்டும். அல்லது ஒரு சூரியனுடைய ஒரு படம் வச்சுக்கொண்டும், இல்லைன்னா அந்த சூரியனுடைய படத்துக்கு பக்கத்தில் அந்த அகத்தியருடைய படம் இருக்க வேண்டும். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு விளக்கு, ஒரு அகல விளக்கு ஒன்று வச்சுருங்க. வச்சுட்டு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு தூய்மையான ஒரு அறையை தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த மஞ்சளை வந்து தெளிச்சிக்கணும். மாட்டுக்கோமியம் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து தெளித்து வச்சுக்கணும். அந்த அறை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அமாவாசை அந்த மாதிரி இடத்துல வந்து சுத்தமாக வந்து நீங்கள் வந்து நீட் பண்ணி சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ அந்த இடத்துல வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடமே வந்து சைவமாக தான் இருக்கணும். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்திரம் வந்து கொடுக்குறது சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. ஒரு பத்மசானம் அந்த மாதிரி நிலையில் இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்திரத்தை வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களுடைய சரி தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அந்த மந்திரம் சொல்கிறது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது என்னென்னா மேக்சிமம் வந்து மந்திரம் எப்படி சொல்லுவாங்கன்னாக்கா கண்ணை மூடிட்டு புருவ மத்தியில் வச்சுட்டு அப்படி சொல்லையில் தான் அந்த மந்திரத்தினுடைய எனர்ஜி பவர் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ ரைட்டு, இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா சில ஓலைச்சுவடுகள்லாம் பல காலத்து தரிசன முறைகளில் வந்து நிறைய ட்ரிக் வந்து சொல்லியிருக்காங்க. முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ட்ரிக்கு வந்து அகர்ஷண மந்திரம் செபிங்க. அதில் இதில் வீடியோவில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த மந்திரத்தை நீங்கள் செபிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற அந்த அகத்தியர் மந்திரத்தை நீங்கள் செபிச்சிங்கன்னா அந்த அகத்தியருடைய தரிசனம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது என்னென்னா ஓம் பசு பசி ராஜேந்திராய சித்ரூபா யானமூர்த்தி தீர்த்தா சேதிராணிகம் கங் கெங் லங் லிங் லங் லவி லங் ஹங் பௌ ஹாம் ஓம் பர்கோ பௌத்தியா ஜோதிமயா வர பிரசன்னதா சரிசனையே அகத்தியாய சரணா நமஸ்து. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை மட்டுமே நிறைய பேர் வந்து தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொன்னால் வந்து அதாவது பிரசன்னமாவான்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. பட் வந்து அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி அகர்ஷண மந்திரம் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து சித்தி பண்ணியிருக்கணும். அப்படி சித்தி பண்ணால் தான் நீங்கள் அளக்கையில் வந்து அவருடைய அகத்தியனுடைய வைப்பு வந்து நேராகவே தரிசனம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய வீடியோலாம் நானும் பார்த்துருக்கேன். அதாவது நகை சுரு வெறும் மந்திரம் மட்டும் சொன்னால் சித்தி ஆகாது. அகர்ஷண மந்திரம் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு அழைப்பு மந்திரம் சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து அகத்தியர் வந்து பிரசன்னமாவார். நீங்கள் தியானத்தில் இருந்துட்டு நேராக வர மாட்டார். உங்களுக்கு வந்து கனவு ரீதியாக வந்து உங்களை கனவுல பேசுகிற மாதிரி இருக்கும். அப்படி வந்து இல்லைனாக்கா அவரோட உருவம் வந்து முன்னாடி தெரிகிற மாதிரி தெரியலாம். இதுதான் சில ஓலைச்சுவடுகள்லாம் பழைய காலத்து முறைகள்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ட்ரிக்கை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிகிட்டே வாங்க. அப்படியே பண்ணையில் உங்களுக்கு வந்து சித்தி ஆயிரும். இவ்வாறு வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை வந்து சொல்லணும். மனதில் தீய எண்ணங்கள்லாம் விலகிட்டு நாற்பத்தெட்டு நாள் வந்து வந்து மனசத்தை வந்து ஜெபம் பண்ணிட்டு வாருங்க. அப்படி பண்ணிட்டு வந்து என்னக்கா அகத்தியரோட தரிசனம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அவர் காலில் வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டார், கனவுல அந்த மாதிரி வந்துட்டாருனாக்கா ஸோ நேர்லலாம் வர மாட்டாங்க. மந்திரம் நீங்கள் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் நேராக பார்த்தேன் அப்படி இப்படின்னு கனவுல வர மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு அப்படி ரொம்ப மந்திரம் இதாகிடுச்சுன்னா அப்படி நேரில் வந்து அந்த உருவம் அப்படி கிராஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு உணர்வுகள் இருக்கலாம். அவர் ஏதோ ஒரு விஷயங்கள் காதில் சொல்கிற மாதிரி கூட கேட்கலாம் ஒரு சில பேருக்கு. அந்த மாதிரி சொன்னீங்கன்னாக்கா உங்களை அகத்தியருடைய தரிசனம் ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அகர்ஷண மந்திரம் செபிக்கணும். அகர்ஷணம் சொல்லி அழைச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து பிரசன்ன மந்திரம் சொல்லணும். அப்படி சொன்னால் தான் வந்து சித்தியாகும். சும்மா வந்து பிரசன்ன மந்திரம், பிரசனங்கிறது என்னென்னாக்கா பிரசனம் வெளிப்படுத்துதல், அதான் அந்த மந்திரத்தினுடைய பொருள். அழைப்பு சொல்லி நீங்கள் பிரசனம் பண்ணீங்கன்னா ஈஸியாக வந்து இதாயிரும். ஸோ முதல்ல அகர்ஷண பவரை வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நம்ம யாரை வேணாலும் அழைச்சிக்க முடியும். அழைச்சி நம்மளால் வந்து ஸ்ட்ரைட்டாக பேசிக்க முடியும். இதான் அந்த ட்ரிக் முறைகள் வந்து நம்ம நீங்கள் ட்ரிக்கை நல்லா யூஸ் பண்ணிங்கனாலே போதும். ஸோ மீண்டும் நான் ஒரு அடுத்த ஒரு விஷயத்தில் வீடியோவில் நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ ஏதாவது உங்களுக்கு டவுட் அந்த மாதிரி இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஒரு லைக் ஒரு கமெண்ட் போட்டு போயிருங்க. மீண்டும் நான் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.